இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சிறப்பான வீடியோ தாங்க. நிறைய வீடியோ பொழுதுபோக்கான வீடியோ, கோயிலுக்கு போகிற வீடியோலாம் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த கோயிலோட சிறப்பையும் இந்த சிவபெருமானோட அழகையும் கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. இந்த சிவபெருமான் எங்கள் ஊரில் உள்ள ஒரு அற்புதமான கரந்தை ஈஸ்வராக காட்சியளிக்கக்கூடிய சிவபெருமானாக இருக்கிறாங்க. இந்த சிவபெருமான் பார்த்திங்கன்னா, நம்மெல்லாம் சிவபெருமான் கோயில்னால் பார்த்தோம்னா பிரம்மாண்டமாக இருக்கும், கோவில் இருக்கும், கோபுரம் இருக்கும், அது மாதிரி நித்தகால பூஜை இருக்கும். அப்படிலாம் இந்த சிவபெருமான் இல்லைங்க. இத்தனை நாளுக்கு முன்னாடி சிவபெருமான் வெயிலையும் மழையிலையும் கேட்பாரற்று காட்சியளிக்கக்கூடிய ஒருவராகத்தான் இருந்தார். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ மக்கள்லாம் அவர் கும்பிடவே இல்லைங்க. அவர் தனித்து விடப்பட்டவராக தான் இருந்தார். ஏன்னா அங்கே கோவில் கிடையாது, கோபுரம் கிடையாது, மழை வெயில் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அங்கே இருந்தார். யாருமே கண்டுக்கிற கூட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரதிஷ்டை பண்ணி மகா கும்பாபிஷேகம் நடத்தி சிறப்பான பூஜைகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதைத்தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எதுக்கு அந்த சிவபெருமானுக்கு பூஜை இல்லாமல் இருந்துச்சுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த சிவபெருமான் எப்படி வந்தார், அங்கே ஏன் இருக்கார் அப்படின்னு மக்களுக்கு கூட தெரியலங்க. ஏன்னா அந்த மக்கள் உருவாக்கலை, அங்கே இருக்கிற மக்கள் வந்து சிவபெருமானை கொண்டு வரலை. சிவபெருமான் இருக்கிற இடத்துல தான் மக்கள் இருக்கிறாங்க. அந்த சிவபெருமான் அங்கே எப்படி வந்தாருன்னு யாருக்கும் தெரியல. யாராவது முன்னோர்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்படி சிவலிங்கம் இங்கே இருந்துச்சுன்னா, இல்லை கிணத்துக்கு அடியில் கிடந்துச்சு, கிணத்துலேருந்து நாங்கள் தூக்கி வச்சுருக்கோம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த கிணத்துக்குள்ளே யார் தூக்கி போட்டா சிவபெருமானை? சிவபெருமான் லிங்கத்தோடு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தா நந்தீஸ்வரர் இருக்கார், முருகர் இருக்காங்க, அங்கே உள்ள பிரத தெய்வங்களும் அங்கே இருக்காங்க. அப்போ இந்த இங்கே இருக்கிறதுக்கு காரணம், அப்போ இங்கே எனக்குள்ள கோவில் இருந்துச்சா, இல்லை அந்த கோபுரம் எங்கே, அந்த கோவில் எங்கே அப்படிலாம் தெரியல. பாலிமர் நியூஸில் கூட இந்த ஊரை பற்றி வந்துச்சுங்க, அந்த சிவலிங்கத்தை பற்றி வந்துச்சு. உண்மையிலேயே இது வரலாற்றுக்குரிய ஒரு சிறப்புமிக்க கோவில்னு நாங்கள் சொல்லணும். ஏன்னா இது சிவலிங்கத்தை சிவபெருமானை நாங்கள் கொண்டு வரல, அவராக தான் வந்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அவர் வந்து இந்த கோவிலில் உட்காரணும், நம்ம உள்ளே வரணும், பூஜை பண்ணுறதுக்கு ஆள் வேணும், அவரே முடிவெடுத்து அவர் வந்து இந்த இடத்துல இருக்கிறாங்க. திருமூலர் சொன்ன மாதிரி என்ன சொல்வாராம், யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுக்கு ஒரு வாயிரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி நாதந்தாள் வாழ்க இமைப்பொழுதும் நீங்காததான் வாழ்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அவரை போற்றக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அவர் கேட்பாரற்று பாருங்களேன் பாலாபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. ஒரு தண்ணி ஊற்ற கூட ஆள் இல்லைங்க, அவருக்கு ஒரு பூஜை பண்ண ஆள் இல்லை, அவரை சிவனாக கூட நினைக்காத ஆளுகளாக நாங்கள் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாக நித்தகால பூஜையோட சிறப்பாக இருக்காருங்க, அழகாக இருக்கார். அவரை பார்க்கவே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அப்படிப்பட்ட தெய்வம் ஏன் இங்கே வந்து இருந்தாங்க, எதுக்கு இந்த மலை மழையிலையும் வெயிலையும் இருந்தாங்க, அதே மாதிரி கோயில் இல்லை, கோபுரம் இல்லை, எப்படி வந்தார் யாருக்குமே தெரியல. எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, ரெண்டாயிரத்திற்கு முன்னாடி, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சிவபெருமானுக்கு இங்கே கோயில் இருந்திருக்கணும், பூஜை நடந்திருக்கணும், அடியார்களாக பூஜை நடந்திருக்கணும். காலப்போக்கில் ஏதோ கடந்து வந்து சிவபெருமான் இங்கே ஏதோ நடந்திருக்கு. அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணால் கண்டிப்பாக இங்கே உள்ள சிவபெருமானை பற்றி ஆராய்ச்சி பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒரு குறிப்பு கிடச்சி ஆகுங்க. அப்படிப்பட்ட சிவபெருமான் தான் எங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக கிடச்சிருக்காரு. பாருங்களேன், அவருக்கு பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பிரதோஷ வழிபாடு, சிவராத்திரி வழிபாடு, எல்லா வழிபாடும் மக்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் மகா கும்பாபிஷேகம் நடந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. திருமூலர் சொல்வது போல, அற்றரு நோய்மிக்கு அவனிமலை இன்றி போற்ற அருமன்னரும் போர் வழி குன்றுவர் கூற்று உதைத்தான் திருக்கோவில்கள் எல்லாம் சாற்றிய பூசைகள் தம்பிடிதானே அப்படின்னு திருமூலர் சொல்லுவார். இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அற்றரு நோய்மிக்கு, சிவபெருமான் கோவில் இருந்து நம்ம பூஜிக்காமல் விட்டுட்டோம், அவர் கோவில் நட சாத்தப்பட்டு கிடக்கு அப்படின்னா அங்கே எப்படி இருக்குமா? நோய் மிகுந்து கிடக்குமா, மழை இல்லாமல் போயிருமா, எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு வறுமையில் இருப்பாங்களாம். எதுக்குன்னா சிவபெருமான் இருந்து பூஜிக்க தெரியல அப்படின்னா. அது போல தாங்க நாங்கள் இவ்வளோ நாளாக சிவபெருமானை பூஜிக்க மறந்துட்டோம். ஆனால் இப்போ பாருங்களேன், அழகாக அற்புதமாக அவரோட சித்தம்தான். அவர் அங்கே வர்றதுக்கு அவரோட அனுமதி இன்றி எதுவும் இல்லை. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அங்கே வரணும்னு இருந்திருக்காரு, வந்துட்டாங்க. கோயிலுக்குள்ளே வந்து பிரதிஷ்டை பண்ணணும்னு இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்களா அந்த மணி ஓசையை? இத்தனை நாள் இந்த ஓசை எங்கெங்க இருந்துச்சு? சிவபெருமானுக்குரிய இந்த ஒளி மிகுந்த ஓசையை தாங்க அவர். அப்படி இருக்கக்கூடிய சிவபெருமான் அவர் வெயில்லையும் மழையிலையும் ஏன் இப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். அவன் அருள் இன்றி அவன் தாள் வணங்கவே முடியாது. அதனால தான் அவர் எப்போ வரணும்னு நினச்சாரோ வந்துட்டார். சரி, இவ்வளோ நாள் அவரை பூஜிக்காமல் இருந்தோம், இனிமையாவது அவரை அற்புதமாக அழகாக அவரை பூஜிக்கணும், கும்பிடணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோடைய ஆசை. சிவபெருமான் நம்ம கோயிலில் நம்ம அவர் பக்கத்தில் அவர் இருந்த ஊரில் நம்ம இருக்கோங்கிறதே நம்மளுக்கு பெருமை. ஏன்னா நம்மளாக கொண்டு வந்து வைக்கிறதுக்கும் அவராக இருந்த இடத்துல நம்ம இருக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க. நம்ம பெரிய பெரிய அடியார்களாக கும்பிட்ட தெய்வத்தை நம்ம நேரில் இருந்து நம்ம கும்பிட்றது வந்து ஒரு சிறப்பான விஷயந்தான். அது சிறு கிராமத்தில் இவ்வளோ பெரிய தெய்வம், அழகான தெய்வம் இருக்கிறது ஒரு விசேஷமான ஒன்று தான். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு தான் நித்தகால பூஜையும். இதை பார்த்தா பிரதோஷ வழிபாடு. பிரதோஷத்துக்கு இந்த லிங்கேஸ்வரரும் நந்தீஸ்வரரும் அங்கே இருக்கத்தான் செஞ்சாங்க. நந்தீஸ்வரருக்கு சிறப்பான பூஜைகள் நடக்குது. அதே மாதிரி சிவபெருமானுக்கு நித்தகால பூஜை நடக்குது. இதெல்லாம் பார்க்கையில எவ்வளோ ஒரு அற்புதம் பார்த்தீங்களா? நம்ம சிவபெருமான் நம்மளுக்கு அருள் பாலிக்கத்தான் அங்கே இருக்கிறாங்க. கண்டிப்பாக கொடுப்பாங்க. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. சிவனை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு சொல்லி அடியார்கள் சொல்லுவாங்க. அதுபோல் இமைப்பொழுதும் நீங்காதந்தாள் வாழ்கன்னு சொன்ன மாதிரி நம்ம மனசில் நம்ம இமை எப்படி இருக்கோ அதே மாதிரி மனசுக்குள்ளே அந்த இறைவன் இருந்து அவரை பூஜித்து நம்ம கும்பிட்டு நல்ல வழியோடு வாழ வைக்கக்கூடிய அந்த பெருமாளை சிவபெருமானை நம்ம கும்பிட்டோன்னா வாழ்க்கை எப்பவுமே சிறப்பாகவே இருக்குங்க. இந்த வகையில் இந்த வீடியோ கண்டிப்பாக போடணும்னு நினச்சேன். ஏன்னா சிவ எத்தனையோ வீடியோ போட்டுட்டேன். அதே மாதிரி நம்ம சிவபெருமானுக்கும் ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன், போட்டாச்சு. உங்கள் ஆதரவோட சிறப்பான பூஜைகளும் நடந்து முடியுது. அங்கே பாருங்களேன், அழகான பூஜை, அழகாக இருக்கக்கூடிய அந்த கரந்த ஈஸ்வரரை பார்க்க பார்க்க நம்ம கண்ணுக்கு அவ்வளோ அற்புதங்க. ஏன்னா அவர் இருந்த இடத்துல நம்ம இருக்கோங்கிறத நினைக்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படிப்பட்ட சிவபெருமானை நம்ம நித்தகால பூஜையோட சிறப்பாக அங்கே கும்புற மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாய்.